இந்த பதினஞ்சிலிருந்து முப்பத்தொம்போது வயதுங்கிறது வந்து கரெக்டாக ஆங்கிலத்தில் சொன்னால் அதுதான் ப்ரொடக்டிவ் ஏஜ் ஸ்பேன் அப்படிம்பாங்க. ஒரு வீட்டில், ஒரு சமூகத்தில், ஒரு நாட்டில், ஒரு உலகில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வயது அப்படின்னு அந்த வயது தான். ஆனால் அந்த வயதுல பெரும் நோய் கூட்டங்கள் கூடிக்கொண்டே இருக்கு. நமக்கு எல்லாம் தெரியும், சர்க்கரை வியாதி அந்த இடத்துல பயங்கரமா கூடிட்டு இருக்கு. சர்க்கரை கூடிக்கொண்டிருக்கேங்கிறது தெரிஞ்ச விஷயம். ஆனால் புதிதாக தெரிகிற விஷயம் புற்றுநோய்கள் கூடுகிறது. இந்தியா டயபெட்டிக் கேபிட்டல் அப்படிங்கிறதுல யாருக்கும் மறுப்பே கிடையாது. உலகம் முழுக்க தெரிஞ்ச விஷயம், இந்தியா தான் சர்க்கரை வியாதியினுடைய தலைமையிடமா இருக்கு. இன்னொரு புதிய விஷயம் என்னன்னா, இந்தியா தான் புற்றுநோயினுடைய தலைமையிடமாகவும் மாறிக்கொண்டிருக்கிறது. சொல்லிவிட்டார்கள், India became capital of cancers அப்படின்னு சொல்லிட்டான். என்ன நடக்குது? நான் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும், சித்த மருத்துவ கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும் போது பெருமிதமா ரெண்டு மூணு விஷயத்த சொல்லுவோம். என்ன விஷயம் அப்படின்னா, மேற்கத்திய உலகில் அதிகமாக குடல் புற்றுநோய் வருகிறது, இந்தியாவில் வராது, இந்தியாவில் அதிகம் குடல் புற்றுநோய் இல்லை. ஏன்னா நானே பேசியிருக்கிறேன், நானே எழுதியிருக்கேன். அதுக்கு காரணம் என்னன்னா நம்முடைய உணவு பழக்கம். நம்ம சாப்பிடக்கூடிய சாம்பாரா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஒரு கோழிக்கறியாக இருக்கட்டும், இல்லை ஒரு மீன் குழம்பாக இருக்கட்டும், இல்லை ஒரு புட்டாக இருக்கட்டும், இப்படி எந்த உணவை எடுத்தாலும் ஒரு சின்ன பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய சத்துக்களை சேர்த்து தான் நம்ம உணவுல இருக்கு. ஆனா மேற்கத்திய உணவு ரொம்ப பிளாட் ஃபுட்டு. அவர்கள் சாப்பிடக்கூடிய ரொட்டி துண்டுகளோ, அவர்கள் சாப்பிடக்கூடிய அவர்கள் பக்குவப்படுத்திய இறைச்சி துண்டுகளோ இப்படியான பாதுகாப்புகளை கொடுப்பாதனால அவர்களுக்கு குடல் புற்று அதிகமாகிறது. இந்தியாவில் குடல் புற்று குறைவு அப்படின்னு இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி படித்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன். அதே மாதிரி ஆண்களுக்கு வரக்கூடிய புராஸ்டேட் புற்றுநோய், அதாவது ஆண்களுக்கு அந்த சிறுநீர் பைக்கு கீழே புராஸ்டேட் கிளாண்ட் அப்படின்னு ஒரு கிளாண்ட் உண்டு. அந்த கிளாண்ட் வந்து அதுதான் வந்து உடலுறவின் போது விந்துவை பீச்சி அடிக்க செய்வதற்காக இறைவன் படைக்கப்பட்ட ஒரு இயற்கை படைத்த ஒரு கோலம் அது. அந்த கோலம் வந்து பிதுங்கும் போதுதான் அந்த விந்து பீச்சி அடிக்கப்படுது. அது புராஸ்டேட் கிளாண்ட் ஆண்களுக்கு மட்டும் உண்டு. அந்த கிளாண்ட் வந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே லேசாக வீங்கிரும். அதனால தான் நம்ம வீட்டில் பெரியவங்க அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க சில பேர் வந்து கொஞ்சம் அடிக்கடி மூத்திரம் போகிறதுக்காக சில நேரத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை இரவுல கூட எழுந்து போவாங்க. அது இயல்பு. பினைன் ப்ராஸ்டேட் ஹைப்பர்ட்ரோஃபி அப்படின்னு நவீன மருத்துவம் அதை சொல்லும். ஆனால் அந்த பினைனா இருக்கக்கூடிய ஒரு லேசான வீக்கம் தான் இருக்கக்கூடிய அந்த ப்ராஸ்டேட் கிளாண்ட் ஒரு சிலருக்கு புற்றுநோயாக மாறும். அந்த ப்ராஸ்டேட் புற்றுநோய் வந்து மேற்கத்திய உலகில் தான் அதிகம்னு படித்தோம். நாங்கள் பாடத்தில் படிக்கும் போதே இங்கிலாந்தில் அதிகம், அமெரிக்காவில் அதிகம்னு படித்தோம்.
மூணாவதாக மார்பக புற்றுநோய். நிறைய பெண்கள் இருக்காங்க, நிச்சயமா தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். பெண்களுக்கு யாருக்கு மார்பக புற்றுநோய் வரும் அப்படின்னு ஒரு கேள்வி உண்டு. அந்த கேள்விக்கு உள்ள பதில் என்ன அப்படின்னா, நாங்கள் படிக்கும்போது கிடைச்ச பதில் என்னன்னா, nuns and non lactating mothers அப்படின்னு படிப்போம். திருமணம் செய்து கொள்ளாமல் போனவர்கள், தன் வாழ்வில் ஒரு மகப்பேறு கிடைக்காமல் குழந்தைக்கு பாலூட்டுவதற்கான வாய்ப்பு இல்லாமல் போனவர்கள், அவர்களுடைய முதுமையில மார்பக புற்றுநோய் வரலாம் அப்படிதான் படித்தோம். இதுவும் இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி படித்தோம். இந்த மூணும் இப்போ பொய்த்து போயிருச்சு. இன்றைக்கு பெருகி வரக்கூடிய புற்றுநோய்கள்ல குடல் புற்றுநோய் அதிகமாயிட்டே இருக்கு. இரைப்பையும் உணவு குழலும் சேரக்கூடிய இடத்துல வரக்கூடிய அந்த ஜங்ஷன்ல வர்ற புற்றுநோய் கூடியிருக்கிறது. Oesophageal, lower one third of oesophageal cancer, colon cancer அதிகமாகி கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு வரக்கூடிய மார்பக புற்றுநோய் பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோய்கள்ல தலைமை இடத்துல இருக்கு. புற்றுநோய் ஒரு லட்சம் பேருக்கு வருதுன்னா இருபதாயிரம் பேர், இருபத்தி அஞ்சாயிரம் பேர் மார்பக புற்றுநோய் உள்ளவங்க மிகப்பெரிய அளவில். அதாவது புற்றுநோய்கள்ல பெண்களுக்கு அதிகம் வந்தது, ரொம்ப நாளமா வந்துட்டு இருந்தது வந்து கருப்பை கழுத்து புற்றுநோய், செர்விக்கல் கேன்சர்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா நிறைய கருச்சிதைவுகள், நிறைய பிரசவங்கள், கொஞ்சம் அதில் சுகாதாரமற்ற தன்மை, இப்படி பல காரணங்கள் இருந்துச்சு. அதனால அது வந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப மிகப்பெரிய அளவில் கூடியிருக்கிறது அந்த மார்பக புற்றுநோய் பெண்களுக்கு. அதே மாதிரி வயதான முதியவர்களிடம் புராஸ்டேட் கேன்சரும் கூடிட்டு இருக்கு. இப்படி எங்க திரும்பினாலும் புற்றுநோய் கூட கொண்டிருக்க காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு இங்க இருக்கிறதுல ஐம்பது வயசு, ஐம்பத்தஞ்சு வயசுல, அறுபது வயசுல இருக்கவங்கலாம் இன்னும் பத்து பதினஞ்சு வருஷம் நோயோடையோ மாத்திரையோடையோ அப்படியே எழுபது எழுபத்தஞ்சுன்னு வந்துடலாம். ஆனா இன்னைக்கு பதினஞ்சு வயசு இருபது வயசுல இருக்கிறவங்க அதே மாதிரி எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் ஆரோக்கியமா வரணும்னா கொஞ்சம் அக்கறை வேண்டும், கொஞ்சம் மெனக்கெடல் வேண்டும், கொஞ்சம் கரிசனமாக இருந்துதான் ஆக வேண்டும். சற்று விலகி இருந்தா கூட யாரோ ஒருவருக்கு தான் இந்த சிக்கல் வருது. நூறு பேர்ல எல்லாருக்கும் வரல, ஆயிரத்தில் ரெண்டு பேரும் மூணு பேரு தான் வருது. ஆனா ஆயிரத்துல ரெண்டு மூணு பேர்ல யாருக்கு வருது என்று தெரியாத போது அத்தனை பேருக்குமே அந்த அச்சம் இருக்கணும் இல்லையா? யாருக்கு இந்த நோய் வரும்னு சொல்லவே முடியாது. அப்ப எல்லோருமே எல்லா விஷயத்திலும் அக்கறையான ஒரு சமூகமாக இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் நண்பர்களே. நம் எதிர்பார்த்தல் குறைஞ்சிருச்சு. நம்ம உடம்புல ரெண்டு இம்யூன் சிஸ்டம் இருக்கு. இன்னேட் இம்யூன் சிஸ்டம்னு ஒன்று இருக்கு, இன்னொன்று அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம். ஒரு கிருமி வருது, இல்லை ஒரு அலர்ஜி வருது, இல்லை ஏதாவது ஒரு நச்சு பொருள் வருதுன்னா அதை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் நம்ம உடலோட அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் தான். ஒரு புற்றுநோய்னா கூட அந்த அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் நல்லா இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அப்ப அந்த அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டத்தை மிகச்சிறப்பாக வைத்துக் கொள்ளக்கூடிய உணவு நம்ம தினம் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து வைக்கணும். உணவுல நம்முடைய மெனக்கடல் சின்ன சிறு விஷயங்கள்ல இருக்கணும். காலையில முதல்ல எடுக்கக்கூடிய பானம், அதுலேருந்து ஆரம்பிப்போம். காலையில என்ன குடிக்கலாம்? காலையில எந்திரிச்சா நமக்கு எல்லாருக்கும் ஒன்று காபி டீ அப்படின்னு கொஞ்ச நாளாக இரநூத்தம்பது வருஷமா மனசுல மண்டி போயிருச்சு. எங்கள்கிட்ட நாங்கெல்லாம் மருந்து எழுத போனோடனே, மருந்து சார் நோயெல்லாம் கேட்டோடனே எழுத உட்காந்தோடனே, சார் இந்த காப்பி மட்டும் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க சார், செத்து போயிடுவேன் சார், தலைவலி பிச்சிரும் சார் அப்படின்னு முதல்ல கையை பிடிச்சி சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு காஃபி உள்ள போயிருக்கு. காலையில குடிக்கிறதுக்கு பல விஷயம் இருக்கு. இல்லை சார் நான் வந்து தேநீர் குடிப்பேன், குடிச்சுங்க, தேநீர் நல்ல தேநீர் தான். ஒரு காலத்தில் தேநீர் என்பது தேயிலை கஷாயம் சீனர்களுக்கு. அவங்க அந்த தேயிலை கஷாயத்தை இங்கிலீஷ்காரன் குடிச்சான், அவனுக்கு ரொம்ப உடம்பு உற்சாகமா இருந்தது. நம்ம சோழமண்டல காடுகளை எல்லாம் அறுத்து கிரீன் கார்பெட் ஆக்கிட்டான். அது உற்சாக, அவர்கள் தேயிலையை அவர்கள் வந்து உற்சாகத்துக்காக குடிக்கல, அவங்க காய்ச்சலுக்கும் உடல் வலிக்கும் தான் குடிச்சாங்க. இங்கிலீஷ்காரன் அதுல நல்லா இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அவன் எல்லா இடத்துலையும் டீ எஸ்டேட்டை உண்டாக்கி நமக்கு ஆற்று, நமக்கு எல்லா ஆற்றுக்கு நொய்யலோ காவிரியோ பவானியோ எல்லாத்தையும் கொடுத்தது அந்த சோழமண்டலம் தான். அந்த சோழமண்டல காடுகளை அத்தனையும் அறுத்து அதில் பூரா கிரீன் கார்பெட்டுன்னு கொண்டு வந்து தேயிலை வைத்து விட்டார்கள். அது வேற கதை, விடட்டும். ஆனா அந்த தேயிலை ஒரு தேநீராக அருந்துவது உடல் நலத்துக்கு நல்லதுதான். ஆனா என்ன பிரச்சனைன்னா நமக்கு தேநீர் போட தெரியாது. சார் என்ன சார் சொல்றீங்க, ஒரு தேநீர் கடையிலிருந்து பிரதமரான நாடு இது, இதுல வந்து தேயிலை போட தெரியாதுன்னு எப்படி நீங்க சொல்லலாம் அப்படின்னு நீங்க வந்து கோவப்படலாம். ஒரு விஷயம் நல்லா புரிந்து கொள்ளணும், நம்ம சாப்பிட்றது தேநீர் இல்லை, நம்ம சாப்பிட்றதுக்கு பேர் என்ன தெரியுமா? தேயிலை பால் பாயாசம். நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம குடிக்கிறது அதுவா இல்லையா? தேயிலை பால் பாயசத்தை குடிச்சு விட்டு தேநீர் குடிக்கிறோம் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். தேயிலை சில பேர்லாம் சொல்லுவாங்க, சார் எங்கள் வீட்டில் பால் அப்படியே கொதிக்க வச்சு அது கேரமலைஸ் ஆகும்போது தேயிலை பொடியை போட்டு அதுக்கப்புறம் சர்க்கரையை போட்டு அப்படி நாங்கள் கொடுப்போம்பாங்க. பைத்தியக்காரர்கள். தேயிலை கஷாயம் தானா ஒரு நல்ல கொதிக்கிற முட்டை வரக்கூட தர தர கொதிக்கிற வெந்நீரில் ஒரு ஸ்பூன் தேயிலையை போட்டு மூடி வச்சிடணும், இறக்கி வச்சுட்டு மூடி வச்சிடணும். மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த மூடியை எடுத்துட்டு வடிகட்டி குடித்தால் அதுதான் தேநீர். ஆறுன அப்புறம் குடிச்சுக்கலாம். இல்லை எனக்கு கண்டிப்பாக கொஞ்சம் இனிப்பு வேணும், ஒரு துளி தேன் விட்டு கொள்ளலாம், ஒரு துண்டு கருப்பட்டியோ ஒரு துண்டு பனங்கள் கண்டோ போட்டுக்கொள்ளலாம். வெள்ளை சர்க்கரை வேண்டாம். சர்க்கரை வியாதிக்காரங்களா இந்த பனங்கற்கண்டு தேன் கூட வேண்டாம், வெறுமன தேநீர் குடிங்க, மூணு தேநீர் குடிங்க, தப்பே இல்லை. பாலை சேர்த்து விட்டோம், தேயிலையில பாலை நம்ம சேர்த்துட்டோம்னா அந்த தேயிலையினுடைய சத்துக்களை இழந்துருவோம். நாங்கள் வேடிக்கையாக சொல்லுவோம், ஒருத்தர் இழுத்துக்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வாயில தே பால் விட சொல்லுவாங்க, பேரம்பேத்திலாம் போய் வாயில பால் விடுங்க, ஏன்னா அவர் போ இழுத்துட்டு இருக்காரு பால் விடுங்கம்மா. அந்த பேரம்பேத்தி பால் விட்டவொடனே அந்த தாத்தா செத்து போயிடுவார். பாருங்க, அவர் பேரம்பேத்திக்காக ஏங்கிட்டு இருந்தது அடங்கிருச்சுமா. உண்மையிலேயே அந்த பேரன் தான் கொண்டிருப்பான். பாலை ஊத்துன உடனே அது மூச்சுக்குழலுக்குள்ள போயிடும். அஸ்பீஷியல் டெத்துன்னு பேர் அது. ஏன்னா அவருக்கால விழுங்க முடியாது, அப்படியே இழுத்துட்டு இருப்பாரு. ஊத்துன உடனே அவ்வளோ மூச்சுக்குழலுக்குள்ள போயிடும், அடங்கிரும்.
அத மாதிரி தேயிலையில பால் ஊத்துனோடனே தேயிலை செத்து போயிடும். அப்புறம் அது குடிக்கிறது அது வெறும் சவம்தான். தேயிலையை குடிப்பது தேநீராக நல்ல வெந்நீர். சரி, தேயிலை வேண்டாம், ஆவாரை குடிநீர் எவ்வளவு சிறப்பானது. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ என்று தமிழ் சமூகம் சொல்லியிருக்கு. ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருதத்தோலும் விருதுடொக்க கொண்டு காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் தானே. பாட்டு ஆவாரை கஷாயத்துடைய பாட்டு. ஆவாரையில ஏழு பொருட்களை சேர்ப்பாங்க. ஆவாரை, கொன்றை, நாவல், அலைகடல்னா கடல் அழிஞ்சில், கோஷ்டம் சாதி கோஷ்டம், முத்தக்காசு, அதுக்கப்புறம் மருதம்பட்டை, இதெல்லாம் சேர்த்து கஷாயம் போட்டு குடிச்சா காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் வற்றும். காவிரி நீர் ஏற்கனவே வத்தி தான் கிடக்கு. ஆனா அவன் சொன்னா காவிரி நீர் அது இல்லை, நம்ம மூத்திரம். நம்ம மூத்திரம் ரொம்ப இனிப்பா இருந்ததுன்னா சர்க்கரை கூட இருக்குன்னு அர்த்தம். யூரின் யூரின்ல குளுக்கோஸ் ஃபோர் பிளஸ் த்ரீ பிளஸ் இருந்ததுன்னா குளுக்கோஸ் நிறைய போகுது. அந்த கா அதை காவிரி நீரோடு பரிபாஷையாக ஒப்பிட்டு சொல்லியிருக்கார்கள் சித்தர் பாடல்ல. அதுவும் வற்றும். கடல் நீர் ரொம்ப உப்பு போகுது, புரதம் கழியுது, சிறுநீரக நோய் உருவாகி கொண்டிருக்கிறது சர்க்கரையில, அதுக்கும் நல்லது என்று ஆவாரை கஷாயத்தை சொல்லியிருக்காங்க. நம்ம ஏன் ஆவாரை குடிநீர் குடிக்கக்கூடாது? இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி மிகப்பெரிய கம்பெனிகள் வந்து தேநீரா வருவதற்கு இன்னும் அஞ்சு வருஷம் ஆகும். யாராவது ஒருத்தன் காப்புரிமை வாங்கிட்டு தான் விடுவான். அது வர்ற வரைக்கும் வரட்டும். இதை நம்ம குடிக்கிறதுக்கு எந்த ஆபத்தும் இல்லை, பல காலமாக குடித்த விஷயம். அப்போ தினசரி சாப்பிட்றதுல உங்க வீட்டில் சர்க்கரை நோயாளி இருந்தாங்கன்னா, இல்லை உங்க வீட்டில் யாராவது வருவதற்கான சாத்தியம் இருந்தால் ஒருவேளை ஆவாரை குடிநீர் குடிங்க, அது மிகச்சிறப்பு. இல்லை அதெல்லாம் இல்லை, ஒரு நாள் இஞ்சி தேநீர் குடிங்க, ஒரு நாள் சுக்குமல்லி காஃபி குடிங்க, ஒரு நாள் வந்து சீரகத்தண்ணி ஏதாவது ஒரு. அன்னைக்கு ஒரு நண்பர் வீட்டுக்கு போயிருந்தேன், ஒரு தேநீர் கொடுத்தாங்க, மூலிகை தேநீர் நீங்க கொடுங்க. எனக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் என்னன்னா, நண்பர்கள் வீட்டுக்கு போகும்போதெல்லாம் அவங்க நிறைய இது மாதிரி சிறுதானியம் புது புது விஷயங்கள் பண்ணி காலையிலேருந்து ஒசூர்ல வந்து ஒவ்வொருத்தர் வீட்லயா நான் பயங்கர உணவுகளை சாப்பிட்டு திளைத்து இருக்கேன். மாறி மாறி நட்போட பிரச இது வந்து நல்ல நல்ல உணவுகள். அப்படிதான் ஒரு அம்மா எனக்கு ஒரு தேநீர் கொடுத்தாங்க. குடிச்சிட்டு என்னன்னா, எனக்கு குடிச்ச மாத்திரத்துல அது ஒரு நெல்லிக்காய் மாதிரி தெரியுது, ஆனால் சொல்லதுக்கு கொஞ்சம் யோசிச்சு நெல்லிக்காயோ அப்படின்னு கேட்டேன். சார் நெல்லி தேநீர் தான் அது அப்படின்னாங்க. வெறும் நெல்லிக்காய் பொடி டிகாஷன்ல வச்சு அவங்க வந்து டிகாஷனை இறக்கிட்டு சூடாக இறக்கிட்டு வெந்நீர் விட்டு அதில் துளி தேன் விட்டு அந்த அம்மா எனக்கு கொடுத்துருந்தாங்க. என்ன அருமையான சுவை தெரியுமா நெல்லி தேநீர். ஆனால் நம்ம அதை குடிக்கிறது இல்லை. கரிசலாங்கண்ணி, பல சளி இருமல் இருக்கக்கூடிய குழந்தைகள் அடிக்கடி சளி இருமல் வந்ததுன்னா கரிசாலை கஷாயம் கொடுப்பாங்க. அந்த கரிசாலை என்ன சொல்றான்னா, தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி பாகமுற காய்ச்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும் காணே பாட்டு. என்ன அர்த்தம் அப்படின்னா, காக்கா தூக்கிட்டு போயிருமா, இருமி துப்புனா சளி துப்புனா அதை காக்கா தூக்கிட்டு போயிருமா. அந்த அளவுக்கு சளி பிடித்திருக்க குழந்தைக்கு கூட கரிசலாங்கண்ணி சாறுல அந்த நல்லெண்ணெயை போட்டு காய்ச்சி கரிசாலை தைலம்னு தேரன்னு சொல்றான். அந்த கரிசாலையே நம்ம கஷாயமாவோ டீயாவோ போட்டு குடிக்கலாம். ஆனா என்ன பிரச்சனை தெரியுமா, கரிசலாங்கண்ணியை நான் முதல்ல சொன்னேன், கரிசலாங்கண்ணியை இப்ப இருக்கிற விவசாயம் அதை களையாக பார்க்கிறது.
கரிசலாங்கண்ணியெல்லாம் புடுங்கி புடுங்கி தூர போடுறான். அதை விட வேதனை என்னன்னா, அந்த குளு கிளைபோசேட் டப்பா இருக்கு இல்லையா, அந்த களைக்கொல்லியுடைய டப்பா, it will kill யூக்லிப்டா ஆல்பான்னு எழுதியிருக்கான். அப்படி வேதனையா இருக்கு. யூக்லிப்டா ஆல்பானா கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணியை கொல்லும் என்று ஒருத்தன் அமெரிக்கன் வணிகம் பண்ணிட்டு இருக்கான் நம்ம கிட்ட. கரிசலாங்கண்ணியை கடவுளென கும்பிடு என வள்ளலாரும் நம்முடைய சித்தர்களும் சொல்லி இருக்கார்கள். அதுதான் வேறுபாடு. எப்படி பெரிய விஷயம்னு பாருங்க. அப்ப காலையில இது மாதிரி ஒரு பானத்தை நம்ம எடுத்துக்கணும். அது இஞ்சி தேநீரோ ஆவாரை தேநீரோ கரிசாலையோ அதை காலை பானமா எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் காலை சிற்றுண்டி. காலை சிற்றுண்டி நமக்கு இனிமேல் வந்து மிகச்சிறப்பான புரதங்களும் நோய் எதிர்ப்பாற்றல் கொடுக்கக்கூடிய விஷயங்களும் இருக்கணும். சார் காலையில இட்லி, சாம்பார், வடை, மசால் தோசை, பூரி, பொங்கல் அதெல்லாம் வேணாம். அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வைப்போம். அப்படித்தானே சார் ரொம்ப நாள் சாப்பிட்டா இருந்துட்டு போட்டு இனிமேல் நிறுத்துங்க. ஒரு விஷயத்தை சொல்லணும், மரபு வந்து ஒரு சிக்கல் இருக்கு. மரபு வந்து பழைய விஷயங்களை எல்லாம் வச்சிருக்கிற விஷயம். மரபுக்கும் பழமைக்கும் என்ன வேறுபாடுன்னா, மரபு தன்னை புதுப்பித்துக் கொண்டே வரும். நவீன விஷயங்களை உள்வாங்கி தன்னை புதுப்பிப்பது பார் மரபு. பழமை அப்படியே வைத்து போற்ற வேண்டியது. நீங்க அப்படியே வைத்து போற்ற வேண்டிய ஒரு ராஜராஜனுடைய கோயிலை நம்ம பழமையை அப்படியே பார்த்து போற்றுவோம், தப்பு இல்லை. ஆனா மரபு பழக்கங்களாக இருக்க விஷயத்துல நவீன அறிவியலுடைய புரிதலை வைத்து கொஞ்சம் மேம்படுத்தணும். காலகாலமா நம்ம வெறும் சோறு சாப்பிட்டோம், இட்லி சாப்பிட்டோம். அன்னைக்கு ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் நான் ஓசூர்ல வந்து பேசணும்னா முந்தின நாளே குதிரையில ஏறி வரணும். அப்படியே வரேன். நம்ம விமானத்துல வந்து இறங்குறோம், ரயில்ல வந்து இறங்குறோம், கார்ல போறோம். நம்முடைய உடல் உழைப்பு குறைந்துருச்சு. அப்ப இப்ப உடல் உழைப்புக்கு ஏற்ற மாதிரியான உணவு தான் காலை உணவா இருக்கணும். அப்ப காலை உணவு எப்படி இருக்கலாம்? நல்ல சுண்டல், புரதம் வேணும். இல்ல நான் நல்ல முட்டை சாப்பிடுவேன், ரெண்டு முட்டை. இல்ல பன்னீர் சாப்பிடுவேன், பன்னீர். இல்ல நாலு பாதாம் பருப்பு, கொஞ்சம் நிலக்கடலை, பாசிப்பருப்பு முளை கட்டிய பயிறு, கொஞ்சம் காய்கறி துண்டு, ஒரு சூப். சூப் ஏன்னா வயிறு நிரப்பிடும். இதெல்லாம் கொஞ்சம் துண்டுகள் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு கப் சூப் எடுத்தேன். வெறுமனே முதல்ல எடுத்து சுட சுட குடிச்சிடக்கூடாது. இந்த காய்கறி துண்டோ பழத்துண்டோ சுண்டலோ சாப்பிட்டு நல்லா ஒரு கப் சூப் எடுத்துட்டு அலுவலகத்துக்கு போங்க. ஒரு கூட்டத்தில் இப்படி பேசி முடிச்சோடனே ஒருத்தர் சார் சரி சார் இதெல்லாம் சரி, இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டா அப்படிங்கிறார். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த பழத்துண்டு சுண்டல் அப்படின்னாலே அது ஒன்று பிஃபோர் இல்லை ஆஃப்டர், நடுவில் ஒரு நாலு தோசை சாப்பிடணும். தயவு செய்து வெறுமனே இது மட்டும் தான் சாப்பாடு. பதினோரு மணிக்கு பசிக்குமே, பசிச்சா அவங்க உடம்பு நல்ல உடம்பு. பதினோரு மணிக்கு வயிறு சுள்ளுன்னு பசிச்சா ஒரு கொய்யாப்பழ துண்டை சாப்பிட்டுட்டு ஒரு கப் மோர் குடிக்கலாம். இல்லை குளிர்காலமாக நல்லா வந்து ஒரு தேநீர் அருந்தலாம், அது தப்பு இல்லை. ஒரு மணிக்கு மதிய சாப்பாடு சாப்பிடும்போது நிறைய காய்கறிகள் இல்லை புலால், கொஞ்சம் சோறு எடுக்கணும். நிறைய விருந்துக்கு போகும்போது, நீ கூட மத்தியானம் விருந்து போகும்போது அந்த அம்மா எனக்கு ரொம்ப இன்னும் கொஞ்சம் சோறு போட்டுக்கோங்க. மறுசோறு போடுதல் என்பது நம் வீட்டினுடைய உபசரிப்பின் உச்சம், அது விருந்தோம்பலினுடைய உச்சம். ஆனா அந்த விருந்தும் மருந்தும் மூணு நாள் தான் இருக்கணும் வருஷத்துக்கு. தினம் மறுசோறு போடுங்கன்னு சொல்லி கப்பு கப்பா சோறை போட்டோன்னு வைங்க, கதை கந்தல். நிறைய நேரம் நான் சொல்லுவேன், அந்த சாப்பாடு போடுறதுக்கு நம்ம வீட்டில் ஒரு அன்னக்கரண்டின்னு ஒன்று வச்சிருப்பாங்க. தயவு செய்து மீட்டிங் முடிஞ்சு வீட்டுக்கு போனோடனே கிழக்கு பக்கமாக நின்று மூணு தடவை அந்த கரண்டியை சுற்றி எரிச்சிருக்கேன்.
ஏன்னா அந்த அன்னக்கரண்டியை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு இந்த பொக்லைன் எந்திரம் மாதிரியே தெரியும். அப்படியே கப்பு கப்பா அப்படி தூக்கி வைக்கிற மாதிரி சோறு இப்படி இப்படி வச்சு, அது எவ்வளவு சிறப்பான அரிசியாக இருந்தாலும் கொஞ்சமாக சாப்பிடலாம். அரிசி குறைவாக இருக்கலாம். என்றைக்கோ ஒரு நாள் விருந்து மகிழ்ந்து சாப்பிட்றோம், எல்லாம் தப்பு இல்லை. பட் தினம் வந்து சோறை வந்து அந்த ஒரு படத்துல ராஜ்கிரண் இவ்வளவு வரும் குவிச்சு வச்சு கவலம் கவலமா உருட்டி அடிப்பார், அப்படிலாம் வேண்டாம். இனிமேல் காய்கறிக்கு சோறை தொட்டு சாப்பிடணும். உங்க வீட்டில் என்ன சாப்பாடு? பீன்ஸ் பொரியல், தொட்டுக்க மாப்பிள்ளை சம்பா சோறு, அப்புறம் அவரைக்காய் பொரியல், கொஞ்சம் தூய மல்லி சம்பா. அப்படித்தான் நம்ம சாப்பிடணும். காய்கறிகள் நிறைய இருக்கட்டும். புலால் சாப்பிடுவோமா? ரெண்டு மீன் துண்டு, நல்ல ரெண்டு கோழிக்கால், அதோட கொஞ்சம் போல சோறு, நிறைய காய்கறி. இப்படித்தான் நம்ம மதிய உணவு இருக்கணும். அப்படி மதிய உணவு இருந்தாதான், இப்ப நீங்க அலுவலகத்துல போறீங்க, கொஞ்சம் எடை கூட இருக்கும், சின்னதா ரெண்டு டப்பால எடுத்துட்டு போறோம். நான் எடுத்துட்டு போறது எப்படின்னா, எங்க வீட்டுல ரெண்டு டப்பா இருக்கும். மேல் தட்டு முழுக்க காய்கறி இருக்கும். கீழ்த்தட்டுல ஒரு பாதிக்கு ஒரு நாள் வரகரிசி, ஒரு நாள் கவுனி கவுனி அரிசி, ஒரு நாள் மாப்பிள்ளை சம்பா, அதுல இன்னொரு பாதிக்கு வந்து ஏதாவது குழம்பு இருக்கும், இல்லைன்னா ஏதாவது ஒரு காய்கறி கூட்டாக இருக்கும் அந்த சாதத்தோட பிசைஞ்சுக்கிறதுக்கு. தேவைப்பட்டா ஒரு கப் ரசம் தனியா ஒரு டப்பால இருக்கும். இதுதான் என்னுடைய சாப்பாடு மத்தியானம். அப்படித்தான் எடுத்துக்கொள்றோம். மாலை உணவு, இரவு உணவுங்கிறது ஒரு மாலை உணவாக மாற்றணும். ஒரு ஐந்தரை மணி ஆறு மணிக்கு இரவு உணவு சாப்பிட்ருவோம். இரவு அதுக்கப்புறம் பணியாற்ற வேண்டிய சூழல் இருக்கு, பத்து வரைக்கும் கடையில் இருக்கணும் அப்படின்னா அந்த ஆறரை மணிக்கு சாப்பிட்டுட்டு பத்து மணிக்கு போய் ஏதோ ஒரு கொய்யாப்பழமோ பப்பாளி துண்டோ இரவில் எடுத்துக்கொள்ளலாம். இப்படி உணவு திட்டம் இருந்ததுன்னா ஒரு பக்கம் அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் நல்லா இருக்கும், இன்னொரு பக்கம் இந்த பல சர்க்கரை ரத்த கொதிப்பு வராம தடுப்பதற்கான ஒரு லோ கிளைசமிக் கீட்டோ ஃபுட் என்று நவீன அறிவியல் சொல்கிறது. சர்க்கரையை வேகமா ரத்தத்துல கலக்கிற எந்த உணவும் இனிமேல் நமக்கு தேவையில்லை. அப்படி எது வேகமா கலக்கும்? உருளைக்கிழங்கு வேகமா கலக்கும், அது நமக்கு வேண்டாம். இனிப்பு வெள்ளை சர்க்கரை ஏன் வேண்டாங்கிறோம்? அது படு வேகமா நம்ம உடலில் கலக்கும், வேண்டாம். மைதாவை ஏன் வேணாம் வேணாம்னு சொல்றோம்? பரோட்டா வேண்டாம் வேணாம்னு கத்துறதுக்கு காரணம் அது படு வேகமா ரத்தத்தில் சர்க்கரையை கலக்கும், அது வேண்டாம். சர்க்கரையை மெது மெதுவாக மெல்ல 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 உடம்பில் கலக்கக்கூடிய உணவுகள் தான் இனிமேல் நமக்கு அவசியம். கீரையோ காய்கறியோ புலாலோ மெல்ல மெல்ல தான் ரத்தத்தை சர்க்கரையில் கலக்கும், ரத்தத்தில் அந்த சர்க்கரையை கலக்கும். அப்படியான உணவு திட்டத்தை தேடி தேடி சாப்பிடணும். எந்த பொருள் மிக நிறமிச்சத்து நிறைய இருக்கு நல்லா. ஏன் கம்பையும் கேழ்வரகையும் கொண்டாடுறோம்? கேழ்வரகுல இந்த ஊர்ல ஒரு கருப்பு கேழ்வரகு உண்டு, கருஞ்செம்மை கேழ்வரகு, கம்பு. இதுல இருக்கக்கூடிய அந்த நிறமி ஒண்ணு ஏசியன் பெயிண்ட்ல அடிச்சதில்லை. அந்த நிறமிச்சத்து வருவதற்காக நம்ம மண்ணுக்கு அடியில இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் எவ்வளவு உழைக்கின்றன தெரியுமா? ஆச்சரியத்தை அந்த அறிவியலை புரியும் போது ஆச்சரியம் கண்களை விரிக்க வைக்குது. நமக்கு ஒரு அந்த கதிர்ல அந்த கருஞ்சிவப்பு நிறம் வரக்கூடிய அந்த கம்புக்காக கண்ணுக்கு தெரியாத எத்தனை பாக்டீரியாவும் மண்புழுக்களும் நமக்காக வேலை செஞ்சிட்டு இருக்கு. கும்பிடணுமா வேண்டாமா? அதை அவற்றை வந்து அதை போய் அழிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ரசாயனத்தை எப்படி நம்மளால கொட்ட முடியும்? அந்த செம்மை நிற கரும்பு கம்பும் கரும்பும் கம்பும் வரகும் கேழ்வரகும் இவற்றிலான உணவுகள் எதெல்லாம் நிறமிச்சத்திற்கோ அதெல்லாம் நல்லது. ஏன் கருப்பு கவுனி? அந்த கருமை நிறம், அந்த கருமை நிறத்துல ஆந்தோசைனின்ஸ் புற்றுநோயை எதிர்க்கக்கூடிய அணுக்கள் இருக்கு. மாப்பிள்ளை சம்பா அதனுடைய சிவப்பு நிறம் ஆண்களுக்கு வரக்கூடிய அந்த புராஸ்டேட் cancer வருவதை தடுப்பதற்கு அந்த சிவப்பு நிறம் பயன்படுது. அப்போ நம்ம சாப்பாடுல கருப்பு, அந்த கருப்பு நிறம் உள்ள கவுனி வேணும். நம்ம ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், கருப்பு தான் சிறப்பு எல்லாத்துலயும், வெள்ளை தான் பிரச்சனை. வெள்ளையா இருக்க விஷயத்துல மட்டும்தான் நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். வெள்ளை கலர் பால், வெள்ளை கலர் மைதா, வெள்ளை கலர் கோழி, பிராய்லர் கோழி, வெள்ளை கலர் சோறு, எல்லாத்துலயும் எச்சரிக்கையா இருக்கணும். கருமை நிறத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை கொண்டாடலாம். அவற்றில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உடலுக்கு பல வகையில நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. நண்பர்களே, ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இந்த உணவு திட்டத்தை தினம் தினம் நாம் அக்கறையா இருக்கணும். என்னைக்கோ ஒரு நாள் நம்ம பேசுறோம், என்னைக்கோ மரபு சந்தையில பாக்குறப்ப வந்து எடுத்துக்கிறோம் அப்படி இருக்கக்கூடாது. தினம் அக்கறையா இருக்கணும். தினம் காலையில ஒரு உணவு சிறுதானிய உணவா இருக்கட்டும். தினம் ஏன் சிறுதானியத்தை கொண்டாடுறோம்? அது உடல் நலத்துக்கு நல்லதுங்கிறது மட்டும் இல்ல. சிறுதானியத்தை பயிர் செய்யும் போது உரங்கள் போட வேண்டாம், பூச்சிக்கொல்லி வேண்டாம். ஒரு சிறுதானியத்தில் திணை பொங்கலில் நீங்கள் ரசிக்கிறீர்கள் என்றால் எங்கேயோ ஒரு பட்டாம்பூச்சி ரசித்து துடித்துக் கொண்டிருக்கும் நண்பர்களே, எங்கேயோ ஒரு மீன் குஞ்சு மிகச்சிறப்பாக நீந்தி கொண்டிருக்கும். அப்படின்னா நம்ம வந்து நாம் சாப்பிடக்கூடிய, நாம் மகிழக்கூடிய, நாம் நலமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் நம்மை சுற்றி இருக்க சூழலில் இருக்கக்கூடிய மண்புழுவும் பாக்டீரியாக்களும் நுண்ணுயிர்களும் நலமாக அவர்கள் குடும்பத்தோடு அவர்கள் குதூகலத்தோடு இருப்பதற்கு நாமும் உதவியாக இருக்கணும். அப்படி செய்யும் போது மட்டும்தான் இந்த நோய் கூட்டங்களில் இருந்து நாம் விடுபட்டு வர முடியும். இறுதியாக எல்லா கூட்டத்திலும் சொல்லக்கூடிய இறுதியான உரையை சொல்லிவிட்டு விடைபெறலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பெரிய அளவுல, மிகப்பெரிய அளவுல பெருகி வரக்கூடிய ஒரு தீய பழக்கமாக கூடியிருக்கிற விஷயம் மது. மிகப்பெரிய அளவில் மது கூடிக்கொண்டே இருக்கிறது. மது அருந்துதல்ங்கிறது ஒரு காலத்துல என்னைக்கோ கள்ளுண்ணாமைன்னு சொல்லிட்டார் வள்ளுவர். ஆனாலும் இன்னைக்கு மது வந்து ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விஷயமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. நான் பாளையங்கோட்டையில பள்ளி காலத்துல படிக்கிற நேரத்துல ஒரு வீட்டுல தங்கியிருந்தோம். அந்த வீட்டில இருந்து பள்ளிக்கு ரெண்டரை கிலோமீட்டர் உண்டு. சைக்கிள்ல போகணும். அந்த சைக்கிள்ல போகும்போது குறுக்க போனா ரெண்டரை கிலோமீட்டர்ல போயிடலாம், சுத்தி போனா நாலு கிலோமீட்டர் ஆகும். அந்த குறுக்க போற பாதை வந்து ஒரு குளத்து மேட்டு வழியாக போகும். எங்க அப்பா அந்த பாதையில போகக்கூடாதுன்னு பாரு. எதுக்கு தெரியுமா? அந்த பாதை ஆபத்தானது என்பதால் இல்ல, அந்த குளத்தாங்கரையில் ஒரு கள்ளுக்கடை உண்டு. கள்ளுக்கடை வழியாகவே போவதை அவமானமாக கருதிய சமூகம். அப்படி வளர்த்ததனால்தான் இன்றைய வரைக்கும் ஒரு சொட்டு மது அருந்தினதில்லை.
ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, பேஷண்ட் வராங்க, முன்னாடிலாம் வந்தால் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வருவாங்க, வந்தால் வந்து மருந்தெல்லாம் எழுதி கொடுத்த உடனே அவங்க வெளியே போனோடனே ஹஸ்பண்ட் மட்டும் தனியாக வருவார். வந்து, சார் அவள் இருந்தான்னு நான் சொல்லலை, நான் அப்பப்போ லைட்டாக சோசியல் ட்ரிங்கிங் சார் அப்படின்னு சொல்லுவார். நீங்கள் பாட்டுக்கு எது எதையோ எழுதி கொடுத்துருக்கீங்க, நான் சாப்பிட ஆரம்பித்து வேலை செய்கிறதும் செய்யாமல் போயிடக்கூடாது இல்லையா, அதனால் உங்கள்கிட்ட ஒரு எச்சரிக்கைக்கு இதெல்லாம் அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்பார். இது ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி நான் கிளினிக் ஆரம்பிச்ச நடந்த சம்பாஷணைகள். இப்போ எப்படி இருக்கு தெரியுமா? ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் உட்காராங்க, ஒய்ஃப் சொல்கிறாங்க, சார் அவர் சோசியல் ட்ரிங்கர் சார், இந்த மார்க்கெட்டிங்காக போகும்போது லைட்டா, அவ்வளோதான். ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் அந்த சமுதாயம் மாறிக்கொண்டிருக்கிறது. நண்பர்களே, ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்க. மறுபடி மறுபடி பல ஆய்வுகள் திரும்ப திரும்ப, இரண்டு வாரத்துக்கு முன்னாடி நீங்க ஆனந்த விகடன் படிச்சீங்கன்னா ஒரு அருமையான ஆர்டிக்கல் முருகன்கிறவங்க அதில் எழுதியிருக்காங்க, ரெண்டு பக்கத்துக்கு, அவ்வளவு சிறப்பான. ஏன் இதையெல்லாம் வாசிக்கிறோம்? அந்த வாசிக்கிற இடத்துல உட்காந்துருக்கும். இத்தனை நான் பேசுகிறேன், இந்த கருத்துல என்ன அப்படியே நாக்கில் வந்து யாராவது வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்களா? வாசித்ததனால் வந்த விஷயம். அந்த வாசித்த வாசிப்புல அறிவியல் ஆய்வுகள் என்ன சொல்லுது அப்படின்னா, உன்னுடைய ஈரல் விலங்குல, ஈரல் விலம்னா ஈரல் செல், லிவர் செல்ஸ்ல பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு சில நேரங்களில் ஒரு துளி மது போதும். Your first drop of alcohol can lead to liver cirrhosis அப்படின்னு சொல்றான். யாருக்கு இப்ப நிறைய பேர் குடிச்சிட்டே இருக்காங்க, ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சொல்லலாம். அவர்களுடைய உடல் வாகுக்கு அது பக்குவமா இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு சிலருக்கு முதல் துளி இதை விஷமாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. நண்பர்களே, தயவு செய்து மது அருந்துவதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். பெண்களே, ஒருபோதும் மது அருந்துபவர்களை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். நன்றி, வணக்கம்.